வணக்கம். மெகா தலைப்புச் செய்திகள். வருகிற 1ஆம் தேதி தொடங்குகிறது நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர். 10 மசோதாக்கள் நிறைவேற்ற மத்திய அரசு திட்டம். போதைப்பொருள் மற்றும் பயங்கரவாதத்திற்கு எதிராக உலகளாவிய ஒருங்கிணைந்த நடவடிக்கை அவசியம். G20 கூட்டமைப்பு உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி வலியுறுத்தல். தமிழக சட்டப்பேரவை தேர்தலின் போது தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்த அமைக்கப்பட்ட காங்கிரசின் ஐவர் குழு சென்னை சத்தியமூர்த்தி பவனில் முக்கிய ஆலோசனை. குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது. இந்திய வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. உவமை கவிஞர் சுரதாவின் 104வது பிறந்தநாள். தமிழக அரசு சார்பில் மரியாதை. காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற தவெகவின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி. தவெக தொண்டர்கள் தற்குறி அல்ல, தமிழ்நாடு அரசியலின் ஆச்சரியக்குறி என விஜய் பேச்சு. அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் அடுத்த மாதம் 10ஆம் தேதி நடைபெற உள்ளது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் 10 மசோதாக்கள் நிறைவேற்ற மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் வருகிற 1ஆம் தேதி தொடங்குகிறது. 19ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த தொடரில் 10 மசோதாக்கள் நிறைவேற்ற மத்திய அரசு திட்டமிட்டு உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதில் முக்கியமாக அணுசக்தி மசோதா 2025 தாக்கல் செய்யப்படுகிறது. இந்தியாவில் அணுசக்தியின் பயன்பாடு மற்றும் ஒழுங்குமுறையை நிர்வகிக்கும் இந்த மசோதா மூலம் சிவில் அணுசக்தி துறையில் தனியாரின் பங்களிப்புக்கு ஒப்புதல் அளிக்கப்படுகிறது. இதை தவிர உயர்கல்வி கமிஷன் மசோதா, தேசிய நெடுஞ்சாலைகள் மசோதா, கார்ப்பரேட் சட்டங்கள் மசோதா உள்ளிட்டவையும் பட்டியலிடப்பட்டு உள்ளது. போதைப்பொருள் மற்றும் பயங்கரவாதத்திற்கு எதிராக உலகளாவிய ஒருங்கிணைந்த நடவடிக்கை மேற்கொள்ள G20 கூட்டமைப்பு முன்வர வேண்டும் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். G20 கூட்டமைப்பின் 2 நாள் உச்சி மாநாடு தென்னாப்பிரிக்கா தலைநகர் ஜோகன்ஸ்பர்க்கில் நடைபெறுகிறது. இந்த உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி உள்பட பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்கின்றனர். ஐக்கிய நாடுகள் சபை பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரெஸ், பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மர், கனடா பிரதமர் மார்க் கார்னி, பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் தலைவர்களை பிரதமர் மோடி சந்தித்தார். முன்னதாக G20 உச்சி மாநாட்டின் முதல் அமர்வில் பேசிய பிரதமர் மோடி அனைவரையும் உள்ளடக்கிய நிலையான பொருளாதார வளர்ச்சி பற்றி குறிப்பிட்டார். G20 கூட்டமைப்பின் கீழ் உலகளாவிய பாரம்பரிய அறிவு களஞ்சியம் உருவாக்கப்பட வேண்டும் என்றும் G20 கூட்டமைப்பு உலகளாவிய சுகாதார அமைப்பை உருவாக்க வேண்டும் எனவும் பிரதமர் மோடி வலியுறுத்தினார். தமிழக சட்டப்பேரவை தேர்தலின் போது தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்த அமைக்கப்பட்ட காங்கிரசின் ஐவர் குழுவின் முதல் ஆலோசனைக் கூட்டம் இன்று சென்னையில் சத்தியமூர்த்தி பவனில் நடைபெறுகிறது. 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலையொட்டி கூட்டணி கட்சிகளுடன் கலந்துரையாடலை தொடங்குவதற்காக 5 பேர் கொண்ட ஒருங்கிணைப்பு குழுவை தேசிய காங்கிரஸ் அறிவித்துள்ளது.
குறிப்பாக தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளரும் அகில இந்திய காங்கிரஸ் செயலாளர் கிரிஷ் சோடங்கர், அகில இந்திய காங்கிரஸ் செயலர் மற்றும் கூடுதல் பொறுப்பாளர் சூரஜ் ஹெக்டே, தமிழக காங்கிரஸ் மேலிட கூடுதல் பொறுப்பாளர் நிவேதித் ஆல்வா, மேலும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ் ஆகிய 5 பேர் நியமிக்கப்பட்டு உள்ளனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் KV Thangabalu, முன்னாள் தலைவர்கள் கிருஷ்ணசாமி, திருநாவுக்கரசர், காங்கிரஸ் கமிட்டி பொருளாளர் ரூபி மனோகரன், மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ், நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி செயலாளர் VK Arivazhagan, அமைப்புச் செயலாளர் ராம்மோகன் உள்ளிட்ட காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இதன் முதல் ஆலோசனைக் கூட்டம் சென்னை சத்தியமூர்த்தி பவனில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனையில் முதல் கூட்டமாக 5 பேர் குழுவினர் ஆலோசனை முடித்த பின்னர் முக்கிய தலைவர்களுடன் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளனர். இதில் எத்தனை தொகுதிகள், எந்தெந்த தொகுதிகள் காங்கிரஸ் கட்சிக்கு செல்வாக்கு உள்ளது, மொத்தம் எத்தனை தொகுதிகள் கேட்பது குறித்து விரிவாக ஆலோசனை செய்யப்படுகிறது. மலாக்கா ஜலசந்தி அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் நிலவிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் அடுத்தடுத்து 48 மணி நேரத்தில் புயலாகவும் வலுவடையக்கூடும் என இந்திய வானிலை மையம் அறிவித்துள்ளது. தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. நேற்று முன்தினம் தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக நேற்று காலை மலாக்கா ஜலசந்தி மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று 16 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சி, கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, தஞ்சை, புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை மையம் கூறியுள்ளது. உவமை கவிஞர் சுரதாவின் 104வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு மாலை அணிவித்தும் திருவுருவ படத்திற்கு மலர் தூவியும் அமைச்சர் நாசர் மரியாதை செலுத்தினார். ஒவ்வொரு ஆண்டும் அரசின் சார்பாக அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டும் அவருடைய சிலைக்கு அமைச்சர் நாசர், மேயர் பிரியா, துணை மேயர் மகேஷ்குமார் ஆகியோர் மாலை அணிவித்து அவருடைய திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள்.
தவெகவிற்கு கொள்கை இல்லையா என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு தவெக தலைவர் விஜய் கேள்வி எழுப்பியுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்னத்தில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தின் உள்ளரங்கில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற தவெக தலைவர் விஜய், நாட்டுக்காக உழைப்பதற்கு அண்ணா பிறந்தார், பொது நலத்தில் தானே கண்ணா இருந்தார் என எம்ஜிஆர் பாடலை பற்றி பேசினார். அண்ணா ஆரம்பித்த கட்சியை கைப்பற்றியவர்கள் என்னென்ன செய்கிறார்கள்? மிகப்பெரிய மனவேதனைக்கு பின்னர் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெறுகிறது என கூறினார்.
நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார், பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணா இருந்தார் அப்படின்ட்டு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பாட்டு ஒன்று பாடியிருக்கிறாங்க, கேட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட நம்ம காஞ்சி தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த மாவட்டம் தான் இந்த காஞ்சிபுரம் மாவட்டம். தன்னுடைய வழிகாட்டின்றதுனாலேயே தான் ஆரம்பிச்ச கட்சியினுடைய கொடியில அறிஞர் அண்ணா அவர்களை வச்சவர் எம்ஜிஆர். ஆனா அறிஞர் அண்ணா அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை அதுக்கப்புறம் கைப்பற்றினவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு
தொடர்ந்து பேசிய விஜய், தனிப்பட்ட முறையில் திமுக மீது எந்த வன்மமும் இல்லை. மக்களை பொய் சொல்லி ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த திமுகவை எப்படி கேள்வி கேட்காமல் இருக்க முடியும் என கடுமையாக விமர்சித்தார்.
தனிப்பட்ட முறையில எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. எந்த வாய்க்கா வரப்பு தகராறுலாம் எதுவுமே கிடையாதுங்க. அப்படியே இருந்தாலும் அது நம்ம கண்டுக்கவே போறது இல்லைங்க. தனிப்பட்ட முறையில அவங்களுக்கு வேணா நம்ம மேல வன்மத்தோட இருக்கலாங்க, ஆனா நாமெல்லாம் அப்படி கிடையவே கிடையாதுங்க. ஆனா உங்களை என்ன நம்ம எல்லாரையும் பொய் சொல்லி நம்ப வச்சு ஓட்டு போட வச்சு ஏமாத்துனாங்கல்ல, அப்படி ஏமாத்தி ஆட்சிக்கு வந்து நல்லது செய்யற மாதிரி நடிக்கிறாங்கல்ல, நாடகம் ஆடுறாங்கல்ல, அவங்கள எப்படி நம்ம கேள்வி கேட்காம இருக்க முடியும்?
அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் அடுத்த மாதம் 10ஆம் தேதி நடைபெற உள்ளதாக அதன் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். அதன்படி சென்னை வானகரம் தனியார் மண்டபத்தில் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடைபெறுகிறது. தமிழக சட்டசபை தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ள நிலையில் அதிமுக பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்லியில் காற்று மாசு எதிரொலியாக 50% ஊழியர்கள் வீட்டில் இருந்து பணியாற்ற அரசு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் காற்று மாசு கடுமையான பிரிவில் உள்ளது. மக்கள் சுவாச பிரச்சினைகளால் அவதிப்படுகிறார்கள். மக்களை காக்க டெல்லி அரசு பல்வேறு மாசு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. கட்டுமான பணிகளுக்கு தடை, இடிபாடுகளை கொண்டு செல்ல தடை, பெயிண்ட் அடிக்க தடை போன்ற பல தடைகள் ஏற்கனவே விதிக்கப்பட்டு இருந்தன. 5ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்கள் ஆன்லைனில் கல்வி கற்கவும் அனுமதிக்கப்பட்டது. இது மட்டுமல்லாமல் தனியார் நிறுவன ஊழியர்களில் 50% பேர் வீட்டில் இருந்து பணியாற்ற டெல்லி அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் கட்டுப்பாடுகள் மேலும் கடுமையாக்கப்பட்டுள்ளன. டீசல் ஜெனரேட்டர்களின் பயன்பாட்டை தடுக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஏற்ற வகையில் தனியற்ற மின்சாரம் வழங்க அதிகாரிகளுக்கு அரசு அறிவுறுத்தியுள்ளது. நெரிசல் மிகுந்த சாலைகளில் போக்குவரத்தை உடனுக்குடன் சரி செய்ய கூடுதல் பணியாளர்களை நியமிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. பொதுமக்களிடையே மாசுபாட்டிற்கான எச்சரிக்கைகளை விட்டு பொது போக்குவரத்தை பயன்படுத்த அறிவுறுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை.
கந்த சஷ்டி கவசம் தினமும் காலை 6 மணிக்கு.
வந்துதித்தாய் ராமானி கோசலை தன் திருமகனாய் சிந்து மொழிச் சிறுகாலை திசையெங்கும் புலர்கிறது. மந்திரங்கள் வாய்மொழிந்து வந்தனைகள் புரிந்தருளச் சென்றிருக்கண் அருள்பொழிய வேங்கடவாய் எழுந்தருள்வாய்.
சுப்பிரபாதம் தினமும் காலை 5 மணிக்கு.
சிந்து பைரவி என்ற ராகத்தில் உருவான பிரபலமான பாடல்களை உங்களுக்காக பாடவிருக்கிறோம்.
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
இந்த சினிமாங்கிறது எப்படின்னா, அந்த ராகத்தை எடுத்து 4 நிமிஷம் 4.5 நிமிஷத்துக்குள்ளே ஒரு ராகத்தை கொடுப்பது தான் சினிமாவில் தான் ரொம்ப கஷ்டமான வேலை.
ஒரு நாளும் உனை மறவாத இனிதான் வரம் வேண்டும்.
ஊரு பெருசாச்சு, சனத்தொகை பெருசாச்சு.
லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில்.
சிவராத்திரி தூக்கம் எது?
சங்கீதம் சந்தோஷம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 4 மணிக்கு, திங்கள் முதல் வியாழன் வரை இரவு 9 மணிக்கு.
மெகா டிவி வழங்கும் செம்மொழி வளர்க்கும் சிறப்பு பட்டிமன்றங்கள். நடுவர்களாக தமிழாய்ந்த அறிஞர்கள், இடியாய் முழங்கும் சொல்லேர் உழவர்கள், தென்றலாய் பேசி மயக்கும் பேச்சாளர்கள், வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் வித்தகர்கள். வாரம் இருமுறை வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு மற்றும் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு சிறப்பு பட்டிமன்றம்.
ராஜராஜ ஸ்ரீராணி.
செய்திகள் தொடர்கின்றன.
ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு அரசு முழு ஆதரவு அளிப்பதாக அமைச்சர் PTR Palanivel Thiagarajan தெரிவித்தார். கோவை தடாகம் ரோட்டில் உள்ள அரசு தொழில்நுட்ப கல்லூரியில் கோவை மண்டல தமிழ்நாடு தொழில்நுட்ப மையம் திறக்கப்பட்டது. இந்த மையத்தை தமிழ்நாடு அரசின் தகவல் தொழில்நுட்பத்துறையின் அமைச்சர் PTR Palanivel Thiagarajan திறந்து வைத்தார். பின்னர் பேசிய அவர், புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்குவிப்பதற்காக தமிழ்நாடு தொழில்நுட்ப மையம் அமைக்கப்பட்டுள்ளது. சென்னை, திருச்சி, மதுரையில் மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன என்றார். விரைவில் 1100 மருத்துவ காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாகவும், அடுத்த டிசம்பர் மாதத்தில் அதற்கான தேர்வு நடைபெறும் எனவும், விரைவில் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் 0 நிலை காலி பணியிடம் உருவாக உள்ளது என கன்னியாகுமரி மாவட்ட புத்தளம் பகுதியில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் புத்தளம் பகுதியில் நடைபெற்று வரும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட மருத்துவ முகாமை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பார்வையிட்டு ஆய்வு செய்து கர்ப்பிணிகள், மாற்றுத்திறனாளிகள் உட்பட ஏராளமான மருத்துவ பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தமிழக அரசின் சீரிய பல்வேறு நடவடிக்கையின் காரணமாக தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து ஆவின் சங்கங்களும் லாபம் ஈட்டும் வகையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்தார். தேசிய பால் தினம் கொண்டாடப்பட உள்ளதை முன்னிட்டு மதுரையில் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்களுடன் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி தலைமையில் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரவீன்குமார், மதுரை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் மு. பூமிநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மனோ தங்கராஜ், மதுரை ஆவினை பொறுத்தவரை கடந்த காலங்களைப் போல் இல்லாமல் இப்பொழுது நல்ல லாபத்தில் இயங்குகின்ற நிறுவனமாக விளங்கி வருகிறது என்றார்.
அதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தமிழ்நாட்டில் அந்த பிரச்சனை இல்லை.
நீங்கள் வந்து இப்போ தனியார்கிட்ட வந்து ஃப்ளக்சுவேட்டிங் ரேட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் ஒரு ரேட் இருக்கும், இன்னொரு நாள் ஒரு ரேட் இருக்கும். சீசனில் ஒரு ரேட் இருக்கும், சீசனில் இன்னொரு ரேட் இருக்கும். ஆனால் ஆவின் வந்து அப்படி இல்லை. நம்ம கொஞ்சம் ஸ்டடி ப்ரைஸ் மெயின்டைன் பண்ணோம். வருஷம் பூராவும் ஒரே விலை தான், எந்த நேரத்துலையும் விலை குறையாது. அது மாதிரி பேமெண்ட் நமக்கு வந்து இப்போ நீங்கள் பல இடங்களில் கொங்கு மண்டலத்தை பார்த்தீங்கன்னா விவசாயி பால் கொடுத்துருப்பாங்க, கொஞ்ச நாள் பால் வாங்கிட்டு பட்டுவாடா பண்ணியிருப்பான், அடுத்து பட்டு வாங்க பட்டுவாடா பண்ணால் போயிருப்பான். இப்போ ஆவினு கொடுக்கனால அந்த பணம் உறுதி, ஏன்னா அரசாங்கம் தான் அதை டீல் பண்ணுது, உறுதியாக பணம் வந்து. அது இப்போது நம்முடைய முதல்வருடைய தலைமையில் ஆட்சி வந்த பிறகு முன்னாலெல்லாம் 2 மாதம் 3 மாதம் கழிச்சு தான் அந்த பணம் கிடைக்கும். இப்போ வந்து 10 நாள் தான் மேக்ஸிமம். 7 நாளில் கொடுக்கக்கூடிய சொசைட்டி இருக்குது, 10 நாள் இருக்குது. அவங்க எப்படி கேட்குறாங்களோ அது அதுலேயும் அந்த விவசாயினுடைய அக்கௌண்ட்டுக்கு போயிடும், அந்த அக்கௌண்ட்லேயே அந்த பணம் போயிடும். அந்த சிஸ்டம் நம்ம உருவாக்கியிருக்கோம். அதில் இப்போ வந்து விவசாயிகள் வந்து ஆவினை தான் ப்ரிஃபர் பண்ணாங்க. ஆவின் கொடுக்கறது நல்லது, பாதுகாப்பானது.
இந்தியா முழுவதும் வரைமுறை வகுக்கப்பட்டு ஜனாதிபதி பார்வையில் மாநிலங்களுக்கு நிதி பகிர்வு கொடுக்கப்படும் என பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மெட்ரோ ரயில் கோவைக்கும் மதுரைக்கும் மறுக்கப்பட்டுள்ள விவகாரத்தில் பிரதமரை சந்திக்க தயார் என தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார் என்ற கேள்விக்கு பதிலளித்தார்.
ஆனா பிரதமர் தமிழகத்திற்கு வரும் பொழுது பிரதமர் இங்கேயே வர்றாரு, சந்திக்கலாமே. அதாவது இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்கன்னா, எல்லாம் சுத்தி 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 வந்தாங்களாமா, கடைசியில் புதையல் அங்கேயே இருந்துச்சாமா. பிரதமர் அவர்கள் ராமநாதபுரம் ராமேஸ்வரம் வந்தாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க ஊட்டி போயிட்டாங்க. பிரதமர் அவர்கள் இன்னைக்கு அவங்க கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க வரல. மற்ற மாநிலத்துல எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட முதலமைச்சர் வர்றாங்க, பேசுறாங்க, கருத்துக்களை சொல்றாங்க, வேண்டுகோள் வைக்கிறாங்க, அவங்களுடைய தரப்பு விஷயத்தையும் சொல்றாங்க. இந்த இரண்டு முறையும் கூட தூத்துக்குடி கடந்த முறை பிரதமர் அவர்கள் தூத்துக்குடிக்கு வந்தாங்க, அப்பொழுதும் முதலமைச்சர் வரல. ஆனால் எனக்கு தெரிந்து கடந்த 2-3 முறை பிரதமர் அவர்கள் வந்தும் கூட முதலமைச்சர் வரல, வேறு வேறு காரணம் சொன்னாங்க. இந்த முறை மினிஸ்டர் வெயிட்டிங்னு சொல்லிட்டு நம்முடைய வெள்ளக்கோவில் சாமிநாதன் அமைச்சர் அவர்கள் அனுப்பியிருந்தாங்க. ஸோ புரோட்டோகால் படி அமைச்சர் வர்றாங்க, வணக்கம் சொல்றாங்க, கிளம்புறாங்க. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் தான் அவங்க இன்ஸ்டிடியூஷனை பயன்படுத்தி பிரதமர்கிட்ட முறையிடலாம், கேட்கலாம், அவங்க கருத்தை சொல்லலாம். ஆனா இந்த விஷயத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்களுக்கு கோவையிலும் மதுரையிலும் மெட்ரோ வர வேண்டும் முதலமைச்சருக்கு இருக்கு. மெட்ரோ வர வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தால் அந்த டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் DPR சரியான முறையில தயாரிச்சு கொடுத்திருப்பாங்க, இவர் மேற்பார்வை பண்ணியிருப்பார்.
கோவை காந்திபுரத்தில் மத்திய சிறைச்சாலை வளாகத்தில் செம்மொழி பூங்கா கோவை மாநகராட்சி சார்பில் அமைக்கப்பட்டு வருகிறது. இதில் மூலிகை தோட்டங்கள், நீரூற்றுகள், மலை குன்றுகள், உணவகங்கள், படிப்பகங்கள், குழந்தைகள், சிறுவர்கள் விளையாடும் பகுதிகள் என பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கட்டப்பட்டு வருகிறது. இதன் திறப்பு விழா மற்றும் ஏற்பாடுகள் குறித்து நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru இன்று பார்வையிட்டார். அப்பொழுது அவருடன் திமுக மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி, மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, கலெக்டர் பவன்குமார், மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் அதிகாரிகளுடன் சென்றனர். செம்மொழி பூங்கா பணிகள் நடைபெற்று வரும் ஒவ்வொரு பகுதியாக சென்று அமைச்சர் கே.என். நேரு ஆய்வு செய்தார். அப்பொழுது அவரிடம் அதிகாரிகள் ஒவ்வொரு பணிகளாக விளக்கி கூறினர். அவர்களிடம் பணிகளை விரைவாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கும்படி அமைச்சர் கே.என். நேரு உத்தரவிட்டார். அதன் பிறகு அமைச்சர் கே.என். நேரு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
கேட்ல வந்து முன்னால் மோப்புலேயே ஒரு கல்வெட்டு, அது திறந்துட்டு நேராக வந்து மலை மாதிரி இருக்கிற இடத்துல செம்மொழி பூங்கா அதை திறந்துட்டு அங்கே ரிப்பன் கட் பண்ணிட்டு ரைட்டில் திரும்பி அங்கே ஒரு கல்வெட்டு இருக்கு திரும்பிட்டு அந்த 7 கடையல் வள்ளலர்களுடைய இதை பார்த்துட்டு அந்த இருக்கிற பக்கியில் ஏறி அங்கேருந்து நேராக போய் இந்த டிசபிலிட்டி குழந்தைகள் இருக்காங்க அவங்களோட இருந்துட்டு பார்க்க பார்த்துட்டு எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்து ஆம்பி தேட்டருக்கு வந்து அவங்களோட பேசிட்டு அப்புறம் அங்கே வந்து போகிறாங்க. அது இல்லை, அது அமைச்சர் கலெக்டர் பார்த்து முடிவு பண்ணுறாங்க. அது யார் கூப்பிட்றாங்களோ, யார் யார் முக்கியமாக இருக்கிறவங்க, தொழில்துறைகள் இருக்கிறவங்க, பல வல்லுநர்கள் இருக்காங்க, கலையில் இருக்கிறவங்க இருக்காங்க, பெரிய இன்ஜினியர்ஸ், ஆர்கிடெக்ட்ஸ் இருக்காங்க, டாக்டர்ஸ் இருக்காங்க. அது மாதிரி அவங்க செலெக்ஷன் பண்ணுவாங்க. கோயம்புத்தூரில் இருக்கிற முக்கியமானவர்கள் எல்லாம் மக்களுக்கு பணியாற்றுகிறவர்கள் இருக்கிறாங்களோ அவங்க.
ராமநாதபுரத்தில் 712 மாணாக்கர்களுக்கு மக்களவை உறுப்பினர் கே. நவாஸ்கனி தனது சொந்த நிதியிலிருந்து 1.05 கோடி கல்வி உதவித்தொகையை வழங்கினார். 7ஆம் ஆண்டு கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி தனியார் மஹாலில் நடைபெற்றது. இதில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி தேசிய தலைவர் பேராசிரியர் கே.எம். காதர் மொய்தீன் தலைமை வகித்தார். திருவாடானை சட்டமன்ற உறுப்பினர் ரா. கருமாணிக்கம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி மாநில பொருளாளர் MSA Shahjahan, Ramanathapuram நகர்மன்ற தலைவர் RK Karmegam, துணைத் தலைவர் பிரவீன் தங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் 712 மாணவ மாணவிகளுக்கு 1.05 கோடி கல்வி உதவித்தொகை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சி குழு முன்னாள் துணைத் தலைவர் வேலுச்சாமி, முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் ரவிச்சந்திர ராமவன்னி மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். திருச்சி மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு ராட்சத தீபத்திரி அமைப்பதற்கான முன்னேற்பாடு நடைபெற்றது. திருச்சி மலைக்கோட்டை அருள்மிகு தாயுமான சுவாமி திருக்கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா அடுத்த மாதம் 3ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் அருள்மிகு செவ்வந்தி விநாயகர், அருள்மிகு தாயுமான சுவாமி மற்றும் அருள்மிகு மட்டுவார் குழலம்மை உற்சவ மூர்த்திகளுக்கு தீபாராதனை செய்யப்பட்டு மாலை 6 மணிக்கு அருள்மிகு உச்சிப்பிள்ளையார் சன்னதிக்கு முன்பாக உள்ள 40 அடி உயரமான கோபுரத்தில் அமைக்கப்பட்டுள்ள 5 அடி உயரமுள்ள செப்பு கொப்பரையில் 300 மீட்டர் பருத்தி துணிகளால் செய்யப்பட்ட திரையில் 700 லிட்டர் இலுப்பை எண்ணெய், நல்லெண்ணெய், நெய் ஆகியவை கலந்து ஊற்றி மகாதீபம் ஏற்றப்படுகிறது. கார்த்திகை தீப திருவிழாவின் ஏற்பாடுகளை திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் திரு ப. ஸ்ரீனிவாசன் மற்றும் அறங்காவலர்கள் திரு கருணாநிதி, திரு கலைச்செல்வி, திரு ஸ்ரீதர், திரு கோவிந்தராஜு மற்றும் திருக்கோவில் உதவி ஆணைய செயல் அலுவலர் திரு க. அருட்செல்வன் மற்றும் உள்துறை கண்காணிப்பாளர் மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள் செய்து வருகின்றனர்.
தமிழக வாக்காளர்களை பற்றி துளி கூட கவலை இல்லாதவர் எடப்பாடி பழனிசாமி. எதிர்க்கட்சியாக இருக்கிறோம் என்பதற்காக போராட்டம் மட்டுமே செய்து வருகிறார் என முன்னாள் அமைச்சர் பொன்முடி தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நலம் காக்கும் மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட திமுக துணை பொதுச் செயலாளர் கா. பொன்முடி நலம் காக்கும் மருத்துவ முகாமை பார்வையிட்டு மருத்துவ உடல் பரிசோதனை செய்த பிறகு, மருத்துவத்தை தேடி நீங்கள் செல்ல வேண்டாம், உங்கள் நலத்தை காண்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் உங்களை தேடி மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமில் பல்வேறு சிறப்பு சிகிச்சைகள் இருப்பதால் அனைத்து நோய்களுக்கும் நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தஞ்சாவூர் பூம்புகார் விற்பனை நிலையத்தில் கார்த்திகை தீப திருவிழா விளக்குகள் கண்காட்சி நடைபெற்றது. இந்துக்களின் மிக முக்கிய பண்டிகையில் ஒன்றாக கார்த்திகை தீப திருவிழா அனைவராலும் கொண்டாடப்படுகிறது. இதையடுத்து தமிழ்நாடு கைத்தற தொழில்கள் வளர்ச்சிக் கழகம் கைவினைஞர்களுக்கு சந்தை வாய்ப்பினை ஏற்படுத்தி தரும் பொருட்டு கார்த்திகை தீப திருவிழா பண்டிகையை முன்னிட்டு பூம்புகார் விற்பனை நிலையத்தில் கார்த்திகை தீப திருவிழா விளக்குகள் கண்காட்சியை நடத்தி வருகிறது. இக்கண்காட்சியில் களிமண் மற்றும் பித்தளை விளக்குகள் மற்றும் 1 அடி முதல் 6 அடி வரை விளக்குகள் ஆகியவை கண்காட்சியிலும் விற்பனையிலும் இடம்பெற்றுள்ளன. இக்கண்காட்சி வரும் டிசம்பர் 6ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. தஞ்சை ஆயுதப்படை மைதானத்தில் மாவட்ட ஊர்காவல் படை பயிற்சி அணிவகுப்பு நிறைவு விழாவில் திருநங்கை உட்பட 107 புதிய ஊர்காவல் படை ஆளுநர்கள் பங்கேற்றனர். தஞ்சாவூர் மாவட்ட ஊர்காவல் படையில் 2025ஆம் ஆண்டிற்கான புதிய ஆளுநர்களுக்கான தேர்வு கடந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதி நடைபெற்றது. தேர்வான ஆளுநர்கள் செப்டம்பர் 15 முதல் நவம்பர் 22 வரை 45 நாட்கள் அடிப்படை பயிற்சியை முறையாக பெற்றனர். அதற்கான அடிப்படை பயிற்சி அறிவிப்பு நிறைவு விழா தஞ்சை ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்றது. இதனை தஞ்சை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் தலைமை தாங்கி முன்னிலை வகித்தார். இவ்விழாவில் 107 புதிய ஊர்காவல் படை ஆளுநர்கள் அணிவகுப்பில் பங்கேற்று தங்களின் பயிற்சி திறன்களை வெளிப்படுத்தினர். இதில் 2 திருநங்கைகளான தர்ஷினி மற்றும் குட்டிமா இந்த பயிற்சி திறனில் பங்கேற்றனர். நாகை மாவட்டம் திருவாரூர் நகரில் நேற்று இரவு பெய்த 1 மணி நேர மழைக்கே தாக்குப்பிடிக்க முடியாமல் ஆங்காங்கே சாலையில் தேங்கி நிற்கும் மழைநீரால் பொதுமக்கள் கடும் அவதி அடைந்துள்ளனர். குறிப்பாக 1வது வார்டு தென்றல் நகர் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதி சாலை கடந்த 5 ஆண்டு காலமாக சீரமைக்கப்படாமல் குண்டும் குழியுமாக இருந்து வருகிறது. இது குறித்து அப்பகுதியை சேர்ந்த அதிமுக வார்டு உறுப்பினரிடம் அப்பகுதி மக்கள் பலமுறை கோரிக்கை வைத்தும் கண்டுகொள்ளவில்லை. இது தவிர அப்பகுதியில் உள்ள கழிவுநீர் கால்வாய்களும் முறையாக பராமரிக்கப்படாமல் இருந்து வருகிறது.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 7:30 மணிக்கு.